சின்னத்திரை நடிகை சித்ரா மரணம் தொடர்பான விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட அவரது கணவர் ஹேம்நாத் குற்றவாளி இல்லை என வழக்கிலிருந்து விடுவித்து திருவள்ளூர் மகளிர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சின்னத்திரை நடிகை சித்ரா கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பூந்தமல்லி அடுத்த நசரத்பேட்டையில் உள்ள விடுதி ஒன்றின் அறையில் சடலமாக மீட்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக சித்ராவின் கணவர் ஹேம்நாத் உள்ளிட்டோர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இந்த வழக்கின் விசாரணையானது திருவள்ளூர் மகளிர் நீதிமன்றத்தில் கடந்த நான்கு வருடங்களாக நடைபெற்று வந்தது. இந்த வழக்கின் விசாரணையை சென்னையில் உள்ள கூடுதல் அமர்வு நீதிமன்றத்துக்கு மாற்றக் கோரியும் இந்த வழக்கு விசாரணையை விரைந்து முடிக்க உத்தரவிடக் கோரியும் சித்ராவின் தந்தை காமராஜ் கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை ஆறு மாதங்களில் முடிக்க திருவள்ளூர் மகளிர் நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இந்த வழக்கு விசாரணையானது இன்று திருவள்ளூர் மகளிர் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி இந்த வழக்கில் குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட ஹேம்நாத்துக்கும் இந்த வழக்கிற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என இந்த வழக்கிலிருந்து ஹேம்நாத் விடுவித்து திருவள்ளூர் மகளிர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ஒன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று சின்னத்திரையில் நடிகையாயிருந்த திருமதி சித்ரா அவர்கள் தற்கொலை செய்து கொண்ட வழக்கில் அவருடைய கணவர் திரு ஹேம்நாத் என்பவர் எதிரியாக சேர்க்கப்பட்டார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இந்த வழக்கு திருவள்ளூர் ம- மகிழா நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடந்தது. இந்த வழக்கில் அனைத்து சாட்சிகளும் முறையாக விசாரிக்கப்பட்டது. அந்த சாட்சிகள் எதிரியின் மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளை அந்த சாட்சிகள் நிரூபிக்கவில்லை. எனவே இந்த வழக்கில் எதிரியான திரு ஹேம்நாத் அவர்கள் மீது நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏ மற்றும் முன்னூற்றி ஆறு ஐபிசி பிரிவின்படி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. முழுமையான விசாரணை நடைபெற்று சாட்சியங்கள் அடிப்படையில் அவர் மீது சாட்டப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை என்பதால் அவரை திருவள்ளூர் மகிழா நீதிமன்றம் விடுதலை செய்து இன்று தீர்ப்பளித்தது. இந்த வழக்கிற்கும் எதிரியான ஹேம்நாத்திற்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை என்ற நிலை இன்றையிலிருந்து உருவாகின்றது.
அப்போ இது வந்து அஹ், தீர்ப்புல வந்து தீர்ப்பின் அடிப்படையில் இது முழுமையா தற்கொலை.
அப்படி இல்லை, தீர்ப்பின் ஏதாவது வந்து இந்த வழக்கு என்னன்னா, திருமதி சித்ரா அவர்களுடைய கணவருடைய தூண்டுதனால் தான் அவங்க தற்கொலை செய்து கொண்டார்கள் என்பது போலீசார் சாட்டிய குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை.
சார், இந்த வழக்கு திரும்ப மேல்முறையீடுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதுதான் மேல்முறையீடு என்பது. அவர்களுடைய பெற்றோர், அவங்க தகப்பனார் தான் அதில் வந்து, சித்ராவினுடைய தகப்பனார் தான் அதனுடைய புகார்தாரர். அவர் விரும்பினால் மேல்முறையீடு செல்வார்.
இது எத்தனை சாட்சிகளிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது? எத்தனை பாசிட்டிவா இருந்தது? எத்தனை அகேன்ஸ்டா இருந்தது சார்?
பாசிட்டிவ் அகேன்ஸ்ட்னு சாட்சிகளை சொல்ல முடியாது. மொத்தம் ஐம்பத்தி ஏழு சாட்சிகள் விசாரி விசாரிக்கப்பட்டது. முழுமையாக ஐம்பத்தி ஆறு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டது. அந்த சாட்சிகள் போலீசார் சொன்ன குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கவில்லை. அந்த சாட்சிகளின் அடிப்படையில் போலீசார் குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க முடியவில்லை. அதனால் எதிரி